அடுத்ததாக செயற்பாட்டு விருப்ப தெரிவுகளில் இதில் வெளியேறுக, அதில் ஒன்று exit, மற்றது logout. அதாவது exit என்றால் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் உரிய நிலையிலிருந்து, அதாவது நீங்கள் இப்போ இருக்கிற நிலையிலிருந்து இந்த ஆப்பை விட்டு வெளியேறுவது கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகும். திருப்பி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ண ஒர்க்கிங் கரண்ட் பிளாக்கில் தான் இருக்கும் exit என்றா. இதில் logout சொன்னீங்கன்னு சொன்னால், logout கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் உங்களோட வேறொரு யூசர், அதாவது வேறு யூசர் நேமை உட்பகுத்தி நீங்கள் திருப்பி பாஸ்வேர்டை உட்பகுத்தி தான் நீங்கள் உள்ளே வர வேண்டும். அப்போ ட்ரைனிங் என்று திருப்பி நீங்கள் பழுத்துனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ திருப்பி கேட்குறது ஏற்கனவே வெளியேற எக்ஸிட்டுக்கு இது கேட்கல யூசர் நேம். இப்போ உள்ளுனையும் உங்களுக்கு யூசர் நேம் கேட்கும். யூசர் நேம் கேட்டு இப்போ நீங்கள் உங்களுக்கு விரும்பிய பிளாக்கை மாற்றிக்கொள்ளலாம். நான் அந்த பிளாக்கை நான் தெரிவு ரெண்டாவது பிளாக்கை இப்போ தெரிவு செய்து நீங்கள் logout மூலம் இதை வரலாம்.